ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து Sachein டேரக்டரான ஜான் அவர்கள் வந்து தளபதியை மீட் பண்ணார். சக்ஸஸ் மீட்டுக்காக வந்து மீட் பண்ணார். ஸோ தளபதி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஷேர் பண்ணியிருந்தார். அவர் கூட அவரோட பையனும் வந்து தளபதியை மீட் பண்ணியிருக்காரு. ஸோ தளபதியை மீட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவர் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு ஆர்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காரு. அதுவும் தளபதியை பண்ணியிருக்காரு. ஸோ தளபதியை பண்ணியிருக்கிறத வந்து அவர் தளபதிக்கிட்டே காமிச்சிருக்காரு. காமிச்ச வந்து தளபதி செம்ம ஹாப்பியாக இருக்கார். அதை பார்த்துட்டு அதை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து தளபதி வந்து அதில் சைன் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஆர்ட் ஒர்க்கில் செம்ம இன்ட்ரெஸ்ட் போல் அதை வந்து தளபதி வச்சு பண்ணியிருக்காரு. அது பார்க்கவே சூப்பராக இருக்குது, செம்மையாக பண்ணியிருக்காரு. ஸோ தளபதியை வந்து இதுக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி அவர் மீட் பண்ணியிருக்காரு. அந்த ஃபோட்டோவும் செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த பிக்ஸ் எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, வைரல் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா தளபதியோட மீட் பண்ணும்போது அவர் வந்து Sachein படத்தில் ரொம்ப குட்டி பையனாக இருந்தார். இப்போ வந்து தளபதியை மீட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து வேறு மாதிரி இருக்கார்.
ஸோ சச்சினோட.
இந்த ரீச் தான் வந்து வேறு லெவலில் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ ஆடியன்ஸோட கொண்டாட்டமும் ரீ ரிலீஸோட சக்ஸஸும் தான் இந்த அளவுக்கு காரணம். ஸோ டேரக்டர் அவர்கள் வந்து தளபதியை போய் நேராகவே மீட் பண்ணியிருக்காரு. ஸோ தளபதி செம்ம ஹாப்பியாக இருக்கார் Sachinோட ரீ ரிலீஸ் கொண்டாட்டத்தெல்லாம் பார்த்து. இப்போ ரீசெண்டாக வந்து Sachein டேரக்டருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. சசிகுமாரை வச்சு படம் இயக்குறாரு. ஸோ அந்த படம் வெற்றி அடையணும்னு சொல்லி விஷ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.